அன்பானவர்களே, இன்று நம் வாழ்க்கையைப் பற்றி சிறிது நேரம் சிந்திப்போம். வேலை பற்றிய கவலை, பொருளாதார அழுத்தம், உறவுகளில் உள்ள முரண்பாடுகள், ஒவ்வொரு கணமும் நிச்சயமற்ற தன்மையும் கவலையும் ஒரு நிழல் போல நம்மை தொடரவில்லையா? இது சரியா? என்னால் உண்மையில் வெற்றி பெற முடியுமா? போன்ற கேள்விகளால் இரவு தூக்கம் கெடும் நாட்கள் அதிகம். இந்த முடிவில்லாத அசைவுக்கு மத்தியில் நமக்கு உண்மையிலேயே என்ன தேவை? இன்று வேதத்தில் உள்ள இரண்டு பெண்களின், மரியா மற்றும் எலிசபெத் ஆகியோரின் சந்திப்பின் மூலம் அந்த பதிலை கண்டுபிடிக்க முயற்சிப்போம். மரியாள் எலிசபெத்தை வாழ்த்த வந்தபோது எலிசபெத்தின் கர்ப்பத்திலிருந்த குழந்தை, பின்னர் யோவான் ஸ்நானகனாக மாறிய குழந்தை சந்தோஷத்தால் துள்ளியது. பரிசுத்த ஆவியினால் நிரப்பப்பட்டு எலிசபெத் உரத்த குரலில் சத்தமிட்டாள், கர்த்தர் உமக்குச் சொல்லிய வார்த்தைகள் நிறைவேறும் என்று விசுவாசித்தவளே பாக்கியவதி. லூக்கா ஒரு மணி நாற்பத்தைந்து நிமிடம். அந்த தருணத்தில் அந்த இரு பெண்களின் சந்திப்பு ஒரு சாதாரண வாழ்த்து மட்டுமல்ல, தேவனுடைய வாக்குறுதி உயிரோடு சுவாசிக்கும் ஒரு அதிசயமான காட்சியாக மாறியது. இங்கே நாம் கவனிக்க வேண்டிய வார்த்தை விசுவாசித்தவளே என்பதாகும். எலிசபெத் மரியாவை பாக்கியவதி என்று ஆசீர்வதித்தற்கான காரணமும் அவளுக்குள் பொங்கி எழுந்த சந்தோஷத்தின் மூலமும் அவள் தேவனுடைய வாக்குறுதியை அப்படியே ஏற்றுக்கொண்டு விசுவாசித்ததேயாகும். இந்த பாக்கியவதி என்ற சொற்றொடர் கிரேக்க மொழியில் வெறுமனே நல்ல அதிர்ஷ்டம் உண்டு என்ற இலேசான அர்த்தத்தை கொண்டிருக்கவில்லை. அது சுற்றியுள்ள சூழ்நிலைகளை பொருட்படுத்தாமல் உள்ளுக்குள் இருந்து ஊற்றெடுக்கும் ஒரு ஆழமான மகிழ்ச்சியையும் ஆனந்தத்தையும் குறிக்கிறது. இது ஒரு கடுமையான புயல் வீசினாலும் அசைக்க முடியாத ஒரு உறுதியான பாறையின் மீது நிற்பது போன்ற அசைக்க முடியாத சமாதானம் போன்றது. இந்த வசனம் நிச்சயமற்ற எதிர்காலத்தாலும் கணிக்க முடியாத உலகத்தாலும் கவலைப்பட்டு தூக்கமில்லாத இரவுகளை கழிக்கும் நமக்கு மெதுவாக இவ்வாறு கிசுகிசுக்கிறது. தேவனுடைய வாக்குறுதியை அப்படியே விசுவாசிப்பதுதான் உண்மையான சந்தோஷம், கவலையை வெல்வதற்கான வழி. மரியாவை பற்றி சிந்தியுங்கள். அவள் ஒரு கன்னியாக பிரசவிப்பது என்பது தர்க்கரீதியாக சாத்தியமற்றதாக தோன்றும் ஒரு வாக்குறுதியை பெற்றாள். ஆனால் அவள் அந்த வாக்குறுதியை குறித்து சந்தேகப்படவில்லை, அதை விசுவாசித்தாள். அந்த விசுவாசத்தின் கனியே இயேசு கிறிஸ்துவின் பிறப்பு. இந்த இயேசு ஒரு சாதாரண குழந்தை மட்டுமல்ல, எல்லா பாவங்களுக்கும் நிச்சயமற்ற தன்மைக்கும் இருந்து நம்மை இரட்சிக்க இந்த பூமிக்கு வந்தவர். அவரே தேவனுடைய மிகவும் உறுதியான வாக்குறுதி ஆவார். குறிப்பாக கிறிஸ்துமஸ் நெருங்கி வரும் இந்த நேரத்தில் தேவனுடைய வாக்குறுதி இயேசுவுக்குள் ஏற்கனவே நிறைவேற்றப்பட்டுவிட்டது என்ற உண்மையை நாம் புதிதாக நினைவில் கொள்ள வேண்டும். நம் வாழ்க்கையின் எந்தவொரு சூழ்நிலையிலும் எந்தவொரு கவலையின் மத்தியிலும் தேவன் என்னை நேசிக்கிறார், அவர் தமது வாக்குறுதியை காப்பாற்றுகிறார் என்ற இந்த உண்மையை நாம் அப்படியே விசுவாசிக்கும் தருணத்தில் எலிசபெத்துக்கு ஏற்பட்டது போலவே உண்மையான சந்தோஷம் நமக்குள்ளும் பொங்கி எழும். அன்பான நண்பர்களே, இனிமேலும் அசைய வேண்டாம். மிகவும் உறுதியான வாக்குறுதியான இயேசு கிறிஸ்துவை அவர் இருக்கும்படியே விசுவாசியுங்கள். அந்த விசுவாசம் நிச்சயமற்ற நிகழ்காலத்தை வெல்வதற்கான அசைக்க முடியாத உறுதியாக மாறும். மேலும் உங்கள் வாழ்க்கைக்கு சந்தோஷம் பொங்கி எழும் ஆசீர்வாதத்தை, உண்மையான மகிழ்ச்சியை பரிசளிக்கும்.